உடலிலிருந்து உடலின் கடைசி பகுதியான விரலுக்கும் விரலிலிருந்து உடலுக்கும் இரத்த ஓட்டம் சீராக இருந்தாலே ஆரோக்கியமாக இருக்கலாம், வலிகள் இல்லாமல் இருக்கலாம். உடலுக்கும் விரல்களுக்கும் இடையே இரத்த ஓட்டம் தடைப்படுவதில் தான் நாட்பட்ட பல வலிகளை உண்டு பண்ணுது, நாட்பட்ட பல நோய்களையும் உண்டு பண்ணுது. இந்த விரல் பயிற்சியை நீங்க செய்து வரும்போது உடலுக்கும் விரலுக்கும் இடையில இரத்த ஓட்டம் சீராகி வலிகள் குறையும். விரல் பயிற்சி என்பதனால நீங்க விரல்களை கவனிக்கிறது மூலியமாக உங்கள் மனம் அலைப்பாய்வது குறையும். ஒரு கைகளிலும் செய்யலாம், இரண்டு கைகளிலும் செய்யலாம். இரத்த ஓட்டம் தடைப்படுவதனால உடலுக்கு தேவையான முக்கிய சத்துக்கள் உடல்ல வெவ்வேறு பகுதிகளில் தேங்கிரும். இந்த பயிற்சிகள் செய்வது மூலம் இரத்த ஓட்டம் தடை நீங்கி வலி குறையும். இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலிகள் குறையும். கண் பார்வை தெளிவடையும். முகத்திற்கு இரத்த ஓட்டம் சீரா போகிறதுனால முகத்தில் இருக்க முகம் பொலிவடையும். இந்த பயிற்சியை முதல் தடவையே சிரமம் இல்லாம விரல்களை நல்லா நன்றாக மடக்கி நீட்ட முடிந்தவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. மற்றவர்கள் முயற்சி பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.